உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய தினம் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். உறவுகள் அனைவரையும் அழைத்து கொண்டு ஒரு பேரணியாக நாம் தமிழர் உறவுகளோடு சென்று வேட்புமனு தாக்கல் செய்வதாக இருந்தார். பேரணியாக செல்வதற்கு இந்த ஆளும் திராவிட அரசு, இந்த ஆளக்கூடிய திராவிட அரசு அனுமதி வழங்கவில்லை. அதாவது ஏன் அவங்க அனுமதி வழங்கலை அப்படின்னா, நாம் தமிழரோட வளர்ச்சி பொறுக்க முடியல அவங்களால. இவங்க மற்ற எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, புதுசாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் யாருமே வந்து அவர்களை எதிர்த்து போ எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தவில்லை, எதிர்த்து களமாடவில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான ஒரு அரசியலை செய்யக்கூடிய கட்சி. அதனால் வந்து எதிரி யாராக இருந்தாலும் சரி எதிர்த்து போராடுவதுதான் எங்களுடைய உயரிய கொள்கை அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் எதிர்த்து தொடர்ந்து களமாடி கொண்டு வருகின்றார். சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்து மக்களுடைய அமே அமோக வரவேற்பை பெற்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய மிக கேவலமான கேள்விகளை கேட்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், நீங்கள் வந்து உங்களை வந்து திமுக பிரமுகர்கள் வந்து சந்தித்தார்களா, உங்களை வந்து பணம் கொடுத்து பேரம் பேசுகிறார்களா அப்படின்னு சொல்ல, எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையின் அடிப்படையில், ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒரு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறோம். அப்படி எதற்காக அப்படின்னா, எங்கள் மொழி, இனம் இவற்றை காப்பதற்காகத்தானே தவிர பணமோ சொத்து சேர்ப்பதற்காக நாங்கள் கட்சியில் வேலை செய்பவர்கள் அல்ல. ஆக அக்கா அவ்வளவு தூரம் எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவர் சொல்வதை எடுத்துக்கோளாக, அதாவது எடுத்துக்காட்டாக சொல்லியும் கூட அந்த ஊடக ஊடகங்களுக்கு ஊடக கேள்வியாளர்களுக்கு அறிவில்லை. அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்கணும்? இப்போ இந்த ஈரோடு கிழக்கு த சட்டமன்ற தொகுதி இடத்துல நிற்கிறீங்க, நின்று ஜெயிச்சிங்கன்னா இந்த மக்களுக்காக என்ன செய்வீங்க, என்ன நலத்திட்டங்கள் செய்வீங்க, இல்லை வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா, இப்போ இந்த தொகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்க, அப்படி ஒரு கேள்வி கேளு. அதை விட்டுட்டு நீ வந்து உனக்கு பணம் தரேன்னு சொன்னாங்களா, நீ வந்து அந்த கட்சிக்கு மாறிடுவியா? அப்போ வந்து இந்த புரோக்கர் வேலையை தான் இந்த ஊடகங்கள் செய்யுது. சீதாலட்சுமி அவர்கள் தெளிவாக, மிகவும் தெளிவாக நெத்தியடி அடித்தது போல ஒரு பதிலை சொல்ல, நாங்கள் வந்து எங்கள் மொழி, இனம், எங்கள் தலைவனுக்காக நாங்கள் போராடுகிறோம். இது வந்து ஒரு பொருளாதார நோக்கத்திற்கான அரசியல் கிடையாது, ஒரு இனத்தினுடைய விடுதலைக்கான அரசியல் என்று அக்கா கூறியுள்ளார். வாழ்க தமிழ், வளர நாம் தமிழர்.